வணக்கம். இன்னைக்கு நாம அலெக்சிஸ் ரென், அலி மிஷெல் இவங்க ஜே ஷெட்டி நிகழ்ச்சியில பேசினதை வச்சு கொஞ்சம் ஆழமா சில விஷயங்களை அலச போறோம்.
ஆமா, குறிப்பா அவங்க நட்பு, சுய வளர்ச்சி,
அப்புறம் இந்த ஆண்மை பெண்மை ஆற்றல் சமநிலை இதெல்லாம் பத்தி.
நிச்சயமா அவங்க அனுபவத்திலிருந்து நமக்கு என்ன கத்துக்கிறதுக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ஓகே, முதல்ல அவங்க நட்பு எவ்வளவு மாற்றங்கள், பாதைகள் வேற வேற, ஹாலிவுட் ஆன்மீகம்னு.
ஆமா, ஆனாலும் நட்பு நீடிச்சிருக்கு. அது எப்படி?
அதுக்கு அவங்க சொன்ன காரணம், ஒருத்தர் ஒருத்தர் எந்த வரையறைக்குள்ளேயும் வைக்கல, மாற்றங்களை ஏத்துக்கிட்டாங்க.
ஆமா, அந்த ஒரு வரி சொன்னாங்கல்ல, நாம ஒரு காலத்துல இருந்தவங்களோட சாம்பல் மேல நடனமாடுறோம்னு.
ஆமா, அது ரொம்ப ஆழமா இருந்துச்சு. அதாவது பழைய நானை விட்டுட்டு
புதுசா உருவாகிறத கொண்டாடணும்.
கரெக்ட். அது மட்டும் இல்ல, கடினமான விஷயங்களை பேச.
கடிதம் எழுதுனாங்கன்னு சொன்னாங்க. நாம சில சமயம் நேருக்கு நேர் பேச முடியாததை எழுதிட்டா அது உறவுக்கு இன்னும் பலம் சேர்க்கும் இல்லையா?
உண்மைதான். இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, நட்புங்கிறது அப்படியே இருக்காது, மாறும், வளரும்.
அந்த மாற்றத்தை, அந்த வளர்ச்சியை ஏத்துக்கிற பக்குவம் வேணும், சரிதானே?
ஆமா, உங்க நட்புகள்ல அந்த மாதிரி ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி, நெகிழ்வுத்தன்மை இருக்கான்னு நீங்க யோசிச்சு பாருங்க.
சரி, நட்புல புரிதல் இருந்தா கூட பொறாம அது வரத்தானே செய்யும்.
ஆமா, அது ஒரு பெரிய சவால்.
ஓப்ரா கெயில் கிங் உதாரணம் சொன்னாங்க. ஓப்ராவோட பெரிய வெற்றிக்கு கெயில்
பொறாமைப்படல, அது அவங்க நட்புக்கு ரொம்ப முக்கியமா இருந்திருக்கு.
ஆமா, அலெக்சிஸ் அலி விஷயத்துல எப்படின்னா, ஒருத்தர் கொஞ்சம் வீக்கா இருக்கிற இடத்துல இன்னொருத்தர் பலமா இருந்து
பாராட்டுறது, சப்போர்ட் பண்றது,
அப்புறம் ஒருத்தரோட கனவை இன்னொருத்தர் ஆதரிக்கிறது, அதுல பங்கெடுத்துக்கிறது, அந்த ரீனிஃபிகேஷன் சொன்னாங்க இல்லையா?
ஆமா, மேம்படுத்துறது, அடுத்தவர் திறமைய பார்த்து அச்சோன்னு நினைக்காம.
அவங்கள இன்னும் எப்படி மெருகேத்தலான்னு பாக்குறது.
இது சூப்பர் ஐடியா. போட்டியா பார்க்காம ஒருத்தர் வளர்ச்சிக்கு இன்னொருத்தர் துணை நிக்கிறது.
ஆமா, உங்க உறவுகள்ல நீங்க எப்படி அடுத்தவங்களோட வளர்ச்சிக்கு உதவலான்னு கொஞ்சம் யோசிக்கலாம்.
அடுத்ததா ஆண்மை பெண்மை ஆற்றல் சமநிலை. இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
ஆமா, இது ஆம்பளை பொம்பளைன்னு பாலினம் பத்துனது இல்ல. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும்.
கரெக்ட். இது எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற எனர்ஜி இல்லையா?
அதேதான். ஆண்மை ஆற்றல்னா செயல்பாடு, பிரச்சனை தீர்க்கிறது, இலக்கு நோக்கி போறது, ஒரு சர்வைவல் மோட் மாதிரி.
ஓகே.
பெண்மை ஆற்றல்னா உள்ளுணர்வு, கிரியேட்டிவிட்டி, அரவணைப்பு, வாழ்க்கைய ரசிச்சு வாழறது, த்ரைவிங் மோட்.
புரியுது.
அலெக்சி சொன்னாங்கல்ல, அவங்க கிட்ட இயல்பாவே ஆண்மை ஆற்றல் ஜாஸ்தியாம்.
ஆனா அத பேலன்ஸ் பண்ண
பேலை மாதிரி பெண்மை ஆற்றலை தூண்டுற விஷயங்களை செய்யறாங்க.
அப்போ ரெண்டுமே தேவை. வெறும் உயிர் வாழ்றதுக்கு மட்டும் இல்லாம நல்லா செழிப்பா வாழணும்னா
நிச்சயமா அந்த சமநிலை முக்கியம். நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில எது அதிகமா இருக்கு, எதை கொஞ்சம் கூட்டலாம் அல்லது குறைக்கலாம்.
அந்த ஒரு ஆற்றலுக்கு நன்றி சொல்லிட்டு அடுத்த ஆற்றலையும் வளர்த்துக்கிறது.
நல்ல பாயிண்ட்.
கடைசியா இந்த வரையறைகள், பாக்ஸஸ்.
ஆமா, சமூகம் நம்மள சில கூண்டுக்குள்ள அடைக்க பாக்கும்.
டெய்லர் ஸ்விஃப்ட் உதாரணம் சொன்ன மாதிரி அலெக்சிஸ் கூட அழகுங்கிற வரையறையிலிருந்து வெளியே வரணும்னு நினைச்சு
வணிகம்னு இன்னொரு வரையறைக்குள்ள போயிட்டதா சொன்னாங்க.
ஆமா, இங்கதான் அந்த கேரல் பியர்சனோட 12 ஆர்கிடெக்ட்ஸ் பத்தி பேசுறாங்க.
ஆளுநர், மந்திரவாதி, அனாதை, கோமாளி.
இந்த மாதிரி.
ஆமா, இதெல்லாம் நம்மள பத்தி மத்தவங்கள பத்தி ஆழமா புரிஞ்சுக்க உதவும். ஒரு கருணை பார்வை வரும்.
இது ஒரு லேபிள் மாதிரி இல்லாம.
இல்ல இல்ல, ஒரு கருவி மாதிரி. நம்ம கிட்டயும் இந்த எல்லா தன்மைகளும் இருக்கும், வெவ்வேறு நேரத்துல வெளிப்படும். அப்போ நம்மள நாமளே ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள பிளாக்க வேண்டியதில்ல.
அதேதான், மத்தவங்களையும் அப்படிதான். அவங்க ஏன் அப்படி நடந்துக்கிறாங்கன்னு கொஞ்சம் ஆழமா யோசிக்கலாம்.
ஓகே, அப்போ நீங்க எந்த வரையறையில சிக்கி இருக்கீங்கன்னு யோசிச்சு அதுல இருந்து எப்படி வெளியே வரலான்னு பார்க்கணும் இல்லையா?
சரிதான்.
சரி, இன்னைக்கு நாம உறவுகள்ல நெகிழ்வுத்தன்மை, பொறாமைய தாண்டி சப்போர்ட்டிவா இருக்கிறது,
ஆண்மை பெண்மை ஆற்றல் சமநிலை,
அப்புறம் நம்மள வரையறைகளுக்குள்ள அடைக்காம ஏத்துக்கிறது, இதெல்லாம் பத்தி பேசணும்.
ஆமா, நிறைய நல்ல சிந்தனைகள் கிடைச்சிருக்கு.
கடைசியா மறுபடியும் அந்த வழிதான் ஞாபகம் வருது. நாம ஒரு காலத்துல இருந்தவங்களோட சாம்பல் மேல நடனமாடுறோம்.
நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க கடந்த காலத்தோட எந்த சாம்பல் மேல நீங்க இன்னைக்கு நடனமாடி இப்ப உருவாகிட்டு வர்றவங்கள நீங்க முழுசா ஏத்துக்க தயாரா இருக்கீங்க?
நல்ல கேள்வி. இத பத்தி நீங்க யோசிக்கணும்னு நாங்க கேட்டுக்கிறோம்.
நன்றி நன்றி.